முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஜோஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகர மேயராக தேர்வு. நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயர் என்ற சிறப்பையும் பெற்றுள்ளார். இஸ்ரேலுடன் அடுத்த கட்ட சண்டைக்கு தயாராகும் ஹூத்திகள். பாலஸ்தீன் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலையில் பிராந்தியத்தில் அமைதிக்கான வாய்ப்பு இல்லை என்று திட்டவட்ட அறிவிப்பு. சாக்லேட் இருக்கிறது, மருந்துகள் எங்கே? காசா மக்களின் புதிய பிரச்சினை. நயவஞ்சகத்தை புதிய வடிவத்தில் வெளிப்படுத்தும் இஸ்ரேல். இஸ்ரேல் ஆதரவு கால்பந்து ரசிகர்களுக்கு தடை, நெதர்லாந்து அதிகாரிகள் முடிவு. கடந்த முறை திட்டமிட்டு கலவரம் ஏற்படுத்தியது அம்பலம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தின் புதிய மேயராக இந்திய வம்சாவளியை சார்ந்த ஜொஹ்ரான் மம்தானி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஜனநாயக கட்சியின் வேட்பாளரான மம்தானி 50% அதிகமான வாக்குகளை பெற்று பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செய்துள்ளார். இவர் நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயர் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நகரத்தின் இளம் வயது மேயர் என்ற சிறப்பையும் பெற்றுள்ளார். குடியரசுக் கட்சியின் குடிஸ் லைவா மற்றும் சுயேட்சை வேட்பாளர் ஆண்ட்ரூ கியூமோ ஆகியோர் மேயருக்கான போட்டியில் இருந்தபோதும் மம்தானி மற்றும் கியூமோ இடையேதான் போட்டி நிலவியது. ஜனநாயக பொது உடைமைவாதி என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் மம்தானி இலவச குழந்தை பராமரிப்பு, இலவச பேருந்து, குறிப்பிட்ட காலத்திற்கு வீட்டு வாடகை உயர்வை தடை செய்வது உள்ளிட்ட வாக்குறுதிகளை அளித்துள்ளார். அதிகமான செலவு காரணமாக அவதிப்பட்டு வரும் நியூயார்க் மக்களுக்கு மம்தானியின் வாக்குறுதிகள் நம்பிக்கை அளித்துள்ளன. இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு நியூயார்க் நகரத்திற்கு வருகை புரிந்தால் அவரை கைது செய்வேன் என்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது மம்தானி குறிப்பிட்டிருந்தார். இதனை குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது ட்ரம்ப் எனக்கு பாதுகாப்பாக இருப்பார் என்று பதிலளித்தார் நெதன்யாகு. மம்தானியை கம்யூனிசவாதி என்று குறிப்பிட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சுயேட்சை வேட்பாளர் ஆண்ட்ரூவிற்கு தனது ஆதரவை வழங்கினார். ஜனநாயக கட்சி சார்பாக உள்கட்சி தேர்தலில் மம்தானியிடம் தோல்வியடைந்த ஆண்ட்ரூ சுயேட்சையாக போட்டியிட்டார். அதிபரின் ஆதரவு தனக்கு மிக உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்த்த ஆண்ட்ரூ மம்தானியிடமிருந்து நியூயார்க் நகரத்தை காப்பாற்றுமாறு குடியரசுக் கட்சியினருக்கு அழைப்பு விடுத்திருந்தார். சாமானிய மக்கள் மம்தானிக்கு ஆதரவு தெரிவித்த நிலையில் பெரும் பணக்காரர்கள் ஆண்ட்ரூவிற்கு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினர். நியூஜெர்சி மற்றும் விர்ஜீனியா மாகாணங்களிலும் ஜனநாயக கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெறும் நிலையில் உள்ளனர். ஜனநாயக கட்சி வேட்பாளர்கள் வெற்றிக்கு பாராட்டு தெரிவித்துள்ள முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா செய்ய வேண்டிய வேலைகள் இன்னும் அதிகமாக உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். மம்தானியை பிரமிக்க வைத்த பிரச்சாரத்தை பாராட்டிய ஒபாமா அவருக்கு ஒப்புதல் அளிக்க மறுத்துவிட்டார். மம்தானியின் வெற்றி குறித்தும் ஒபாமா தனியாக கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. அடுத்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி மேயராக மம்தானி பதவியேற்க உள்ளார். நேற்றைய தினத்தை விட இந்நகரத்தை சிறப்பாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் எனது ஒவ்வொரு நாளும் தொடங்கும் என்று தனது வெற்றி செய்தியில் குறிப்பிட்டுள்ளார் மம்தானி. இஸ்ரேலுடன் அடுத்த கட்ட சண்டைக்கு தாங்கள் தயாராகி வருவதாக ஏமனின் ஹவுதிகள் தலைவர் அப்துல் மாலிக் தெரிவித்துள்ளார்.
பாலஸ்தீனை இஸ்ரேல் தொடர்ந்து ஆக்கிரமித்துள்ள நிலையில் பிராந்தியத்தில் அமைதிக்கான சாத்தியமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய தியாகிகள் தினத்தையொட்டி தொலைக்காட்சியில் உரையாற்றிய அவர், இஸ்ரேலுடனான முந்தைய சண்டையை தொடர்ந்து ஏமனிகள் வலிமை பெற்றுள்ளதாக கூறினார். பாலஸ்தீனின் காசா மீதான இஸ்ரேலின் இன படுகொலையை தடுத்து நிறுத்தும் வகையில் செங்கடல் பகுதியில் கப்பல் மீது ஹவுதிகள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தின. அவர்களின் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலின் சில பகுதிகளில் பதம் பார்த்தது. ஹவுதிகளின் இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் ஏமன் மீது தாக்குதலை நடத்தின. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் குறிவைக்கப்படும் தேசமாக உள்ளோம். அல்லாவின் பாதையில் மேற்கொள்ளப்படும் போராட்டமே நம்மை பாதுகாக்கும். அடிபணிவது, எதிரியுடன் சமரசம் செய்வது அவமானம், அடிமைத்தனம் ஆகியவை நம்மை பாதுகாக்காது என்றும் அவர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார். அமைதி உடன்படிக்கைக்கு பின்னரும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். அமைதிக்கு உத்தரவாதம் அளித்த அமெரிக்கா இஸ்ரேலின் குற்றங்களுக்கு துணை புரிவதாகவும் மற்றவர்கள் அதிகாரம் இல்லாமல் உள்ளதாகவும் அவர் கூறினார். காசாவின் சூப்பர் மார்க்கெட்டுகளில் சாக்லேட்டுகள், குளிர்பானங்கள், சிகரெட்கள் நிரம்பி வழிகின்றன. ஆனால் மக்களின் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கும் மருந்துகளுக்கும் தொடர்ந்து தட்டுப்பாடு நிலவுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே அக்டோபர் 10 அன்று அமைதி உடன்படிக்கை ஏற்பட்டதனைத் தொடர்ந்து பாலஸ்தீனின் காசாவிற்குள் குறிப்பிட்ட அளவிலான பொருட்களை இஸ்ரேல் அனுமதித்து வருகிறது. காசா மீதான தாக்குதலின் போது இஸ்ரேல் விதித்த கடும் நெருக்கடிகள் காரணமாக அங்கு பட்டினி மரணங்கள் நிகழ்ந்தன. அமைதி உடன்படிக்கை ஏற்பட்டதனைத் தொடர்ந்து காசாவிற்குள் உணவுப் பொருட்கள் வர தொடங்கின. பல மாதங்கள் கழித்து உணவுப் பொருட்களை கண்ட காசாவின் குழந்தைகள் சந்தோஷத்தில் குதூகலித்ததை காண முடிந்தது. உணவு தட்டுப்பாடு காரணமாக சில பழங்களின் பெயர்களை குழந்தைகள் மறந்துவிட்டதனை வீடியோ பதிவுகள் மூலம் காண முடிந்தது. தற்போது உணவு தட்டுப்பாடு குறைந்துள்ள போதும் புதிய பிரச்சினைகளை காசா மக்கள் எதிர்கொள்கின்றனர். மீண்டும் திறக்கப்பட்ட காசாவின் சூப்பர் மார்க்கெட்டுகளில் சாக்லேட்டுகள், குளிர்பானங்கள், சிகரெட்கள் நிரம்பி வழிகின்றன. ஆனால் மக்களின் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கும் மருந்துகளுக்கும் தொடர்ந்து தட்டுப்பாடு நிகழ்வதாக அவர்கள் கூறுகின்றனர். புரோட்டீன் சத்து நிறைந்த உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு உள்ளதாகவும் முட்டைகள் கிடைப்பதே இல்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பால் பொருட்கள் பெரும்பாலும் கிடைப்பதில்லை என்றும் இறைச்சிகள் குறைந்த எண்ணிக்கையில் கிடைப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் ஒரு கிலோ புரோசோன் சிக்கன் 80 ஷெகல்களுக்கு இந்திய மதிப்பின்படி 2280 ரூபாய்க்கு விற்கப்படுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. வியாபாரிகளும் சர்வதேச அமைப்புகளும் காசாவிற்குள் பொருட்களை கொண்டு வருவதற்கு இஸ்ரேலிடம் அனுமதி பெற வேண்டும். தடை செய்யப்பட்ட பொருட்கள் என்ற பெயரில் கட்டுப்பாடுகளை விதிக்கும் இஸ்ரேல் பொருட்களை கொண்டு வருவதற்காக வைக்கப்பட்டும் கோரிக்கைகளை கிடப்பில் போட்டு விடுகிறது. இதனால் அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு கிடைக்காத நிலையில் சாக்லேட் போன்ற ஏனைய பொருட்கள் காசாவில் நிரம்பி வழிகின்றன. கார்போஹைட்ரேட் மற்றும் இனிப்புகள் நிறைந்த உணவுப் பொருட்களை அதிக அளவில் அனுமதிப்பதன் மூலம் அவற்றை உட்கொள்ளும் நிலைக்கு காசா மக்கள் தள்ளப்படுகின்றனர். காசாவின் செயல்படும் தொண்டு நிறுவனங்களும் இவற்றையே அதிக எண்ணிக்கையில் மக்களுக்கு வழங்குகின்றன. சமீப நாட்களில் காசா மக்களிடையே உடல் எடை அதிகரிப்பு அதிக அளவில் உள்ளதாக வழக்கறிஞரும் சட்ட ஆய்வாளருமான அப்துல்லா ஷர்ஷாரா மிடில் ஈஸ்ட் ஐ இணையதளத்தில் தெரிவித்துள்ளார்.
மேலும் இஸ்ரேலின் தடை காரணமாக கடந்த வருடம் தனது எடை 20 கிலோ குறைந்ததாகவும் தற்போது அது வேகமாக அதிகரித்து வருவதாகவும் அவர் கூறினார். சமூக ஊடகங்களில் பலரும் இதே கருத்தை பதிவு செய்துள்ளனர். தற்போது கிடைக்கும் பொருட்கள் ஆரோக்கியமற்றதாக உள்ளதால் அமைதி உடன்படிக்கைக்கு பின்னரும் பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியவில்லை என்றும் அம்மக்கள் கூறுகின்றனர். அத்துடன் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடும் அதிகமாக உள்ளது. சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட பிறகும் மருந்து பொருட்கள் காசாவிற்குள் நுழைவதற்கு இஸ்ரேல் கடும் நெருக்கடிகளை தொடர்ந்து விதிப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் குற்றம் சாட்டுகிறது. ஐரோப்பா லீக் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு மக்கபி டெல் அவிவ் ரசிகர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நகரில் கலவரத்தில் ஈடுபட்ட மக்கபி டெல் அவிவ் கால்பந்து கிளப்பின் ஆதரவாளர்கள் சண்டையிடுவதற்கு நன்கு பயிற்சி பெற்றவர்கள் என்றும் இஸ்ரேலிய ராணுவத்துடன் தொடர்புடையவர்கள் என்றும் புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வருடம் மோதலில் ஈடுபட்ட 200க்கும் அதிகமான மக்கபி ரசிகர்கள் இஸ்ரேல் ராணுவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று டச்சு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தவிர 500 முதல் 600 நபர்கள் தேர்ந்த சண்டைக்காரர்கள் என்றும் காவல்துறையுடன் சண்டையிடுவது குறித்து பயப்படாதவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 நவம்பரில் இவர்கள் நடத்திய வன்முறையை கண்ட உள்ளூர் மக்கள் ஆம்ஸ்டர்டாம் நகரம் யுத்த பூமி போல காட்சியளித்ததாக கூறினர். இவர்கள் முஸ்லிம்களை குறிவைத்து தாக்கியதாகவும் பாலஸ்தீன கொடிகளை கிழித்ததாகவும் அரபுகளுக்கு எதிராக வெறுப்பு கோஷங்களை எழுப்பியதாகவும் காவல்துறை தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து மக்கபி டெல் அவி அணி ஆம்ஸ்டர்டாம் நகரில் விளையாடுவதற்கு நகர கவுன்சில் நிரந்தர தடை விதித்தது. இந்த புதிய தகவலை டச்சு அதிகாரிகள் இங்கிலாந்து அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்டதனைத் தொடர்ந்து இந்த வாரம் நடைபெறவுள்ள ஐரோப்பா லீக் போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக மக்கபி டெல் அவிவ் ரசிகர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. செமிட்டிக் இனத்தவருக்கு எதிரான நடவடிக்கை என்று இங்கிலாந்து அரசாங்கம் இதை கண்டித்த போதும் பொது பாதுகாப்பை காரணம் காட்டி இந்த முடிவு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக விரைவுச் செய்திகளை பார்க்கலாம். காசாவின் கான் யூனுஸ் பகுதியில் இஸ்ரேல் விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளன. அமைதி உடன்படிக்கை ஏற்பட்ட பின்னரும் காசாவில் தொடர் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன சிறைவாசிகளுக்கு மரண தண்டனை வழங்க வழிவகை செய்யும் மசோதாவிற்கு இஸ்ரேலிய குழு அனுமதி அளித்துள்ளது. பாலஸ்தீனின் காசா மற்றும் மேற்கு கரை பகுதிகளை இணைக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை பொதுச் செயலாளர் ஆண்டனியோ கட்ரஸ் ஆலோசனை தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலின் போது தெற்கு காசாவில் இருந்து இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களின் 7% மட்டுமே தங்களின் இருப்பிடத்திற்கு மீண்டும் திரும்பியுள்ளனர். லெபனானின் 5 முக்கிய பகுதிகளில் இஸ்ரேலிய படையினர் உள்ளதாக அந்நாட்டின் நாடாளுமன்ற சபாநாயகர் நவிக் பெர்ரி கூறியுள்ளார். ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கு காரணமான முக்கிய நபர்களில் ஒருவரான முன்னாள் அமெரிக்க துணை அதிபர் டிக் சென்னி தனது 84வது வயதில் மரணமடைந்தார். செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கையை வடிவமைத்த முக்கிய நபர்களில் ஒருவராவார்.
இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஜோஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகர மேயராக தேர்வு. நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயர் என்ற சிறப்பையும் பெற்றுள்ளார். இஸ்ரேலுடன் அடுத்த கட்ட சண்டைக்கு தயாராகும் ஹூத்திகள். பாலஸ்தீன் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலையில் பிராந்தியத்தில் அமைதிக்கான வாய்ப்பு இல்லை என்று திட்டவட்ட அறிவிப்பு. சாக்லேட் இருக்கிறது, மருந்துகள் எங்கே? காசா மக்களின் புதிய பிரச்சினை. நயவஞ்சகத்தை புதிய வடிவத்தில் வெளிப்படுத்தும் இஸ்ரேல். இஸ்ரேல் ஆதரவு கால்பந்து ரசிகர்களுக்கு தடை. நெதர்லாந்து அதிகாரிகள் முடிவு. கடந்த முறை திட்டமிட்டு கலவரம் ஏற்படுத்தியது அம்பலம்.